கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுது கர்த்தர் காண தந்த கிருபைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்க துதிக்கிறேன். உங்கள் போதகர் ஜேக்கப் டானியல் பேசுகிறேன். ஜெபமே திருச்சபை. இந்த நாளை கர்த்தர் கொடுக்கக்கூடிய வாக்கு தத்த இந்த காலை வேளையிலையும் யோபு ஐந்து ஒன்பது ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ண முடியாத அதிசயங்களை செய்து முடிக்கக்கூடிய கர்த்தர் பக்கத்தில் நிற்கிறார். தேவ பிள்ளை, அநேக விஷயங்களை நீ கலங்கி கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிற, அநேக விஷயங்களை பார்த்து நீ பயந்து கொண்டிருக்கிற, இது நடக்குமா நடக்காத, சாத்தியமாகுமா ஆகாதான்னு சொல்லி நினைக்கிற. கர்த்தர் பார்த்தோரை பார்த்து சொல்கிறார், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக சமபூமி ஆவான் கர்த்தர் வார்த்தை சொல்லப்படுகிறது. எதெல்லாம் கலங்கி தவிக்கிறாயோ, எதெல்லாம் கலங்கி தவிச்சு கொண்டிருக்காயோ, அது மேல கர்த்தர் சொல்ல எண்ணி முடியாத உன் புத்தி கெட்டாத காரியங்களை கர்த்தர் நான் புதிய நாள் அறிவிப்பேன் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்க ஊழியத்துக்காக ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து உங்களுக்காக நான் ஜெபிக்கிறோம். God bless you. Amen.